இன்னைக்கு நீங்க ஒரு விஷயத்துல சந்தோஷப்படுறீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு மேல நம்ம நல்லா இருக்கோம், அடுத்தவங்களை விட நல்லா நம்ம சம்பாதிக்கிறோம், அவங்கள விட வசதியா வாழ்றோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கையில தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி நினைச்சிருந்தா தயவு செய்து உங்க எண்ணங்களை மாத்திக்கங்க. நம்ம சந்தோஷம் நம்மளால மட்டும் இருக்கணுமே தவிர அடுத்தவங்க நம்ம கீழே போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படக்கூடாது. நீங்க ஒருத்தரை ஈஸியா உடைச்சிட்டு போயிட்டீங்க, ஆனா உடைஞ்சு போன ஒருத்தர் எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரையும் நம்ப முடியாம எல்லார்கிட்டயும் வெறுப்பா, எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாம, உண்மையாவே ஒருத்தர் அன்பு காட்டினாலும் அதை ஏத்துக்க முடியாம ரொம்ப காயப்பட்டு இருப்பாங்க.
தனக்கு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட எப்பவுமே மனசு விட்டு பேசணும் அப்படின்னு நினைக்கிறது தாங்க ஆண்களோட குணம். தனக்கு பிடிச்ச ஆணிடம் தினமும் மனசோடு பேச விருப்பப்படுவது பெண்களின் குணம். எல்லாரோட கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு எந்த அவசியமே இல்லைங்க. நமக்கு முக்கியமானவங்களும் நம்மளை தேடுறவங்களுக்கு மட்டும் சொன்னா போதும்.
கொஞ்சம் பொறுமையாக யோசிக்கும் போது தாங்க தெரியுது நம்ம ரொம்ப மோசமாக ஏமாந்து போயிருக்கோம்னு. அதையும் தாண்டி அவங்க நமக்கு லைஃப் லெசனாக சொல்லி கொடுத்து போயிருக்காங்கல்ல, எதையும் நம்பிடாத, ஒரு விஷயத்த ஒரு முறைக்கு 4 தடவை யோசிச்சு பண்ணு, இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கிட்டோம்ல. ஏமாந்துட்டோம் அப்படின்னு கவலைப்படுறதை விட நிறைய விஷயத்த வாழ்க்கையில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கலாங்க. அதுக்காக அவங்களுக்கு thanks சொல்லணுங்க. ஏன்னா நம்மளை நமக்கு புரிய வச்சதுக்காக. வாழ்க்கையில 2 விஷயத்த யார்கிட்டயும் கேட்கவே கூடாதுங்க. என்னெல்லாம் தெரியுமா? அன்பு, காதல். அடுத்தது நம்ம வாழ்க்கையில நம்மளை வேண்டான்னு விட்டுட்டு போனவங்கள தயவு செய்து கெஞ்சாதீங்க. உங்க தன்மானத்தை இறக்கி அவங்கள நம்ம கூட இருக்க சொல்லி கெஞ்சாதீங்க. இந்த 2 விஷயத்தையும் செய்யவே கூடாதுங்க. அப்படி நம்ம செஞ்சா நம்ம தன்மானத்தை இழந்து நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்ட மாதிரி.
வாழ்க்கையில நம்ம நிறைய பேரை சந்திச்சிருக்கோங்க. ஆனா சில பேர் மட்டும்தான் நினைவில் இருப்பாங்க. சிலர் வரமாக, சிலர் பாடமாக.